வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். அதிரடியான ஏற்றங்களில் காணப்பட்ட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ மிக கடுமையான சரிவில் காணப்படுது. குறிப்பாக 22 தங்கத்தோட விலை ரெண்டே நாட்களில் 5000 சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் எந்த அளவுக்கு தான் சரியும், எப்பெல்லாம் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 109 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,09,800 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் கம்மியாக இருந்தாலும் தங்கத்தோட விலை மிக மோசமான சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 8000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,518 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நீங்கள் தங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76,144 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. 76,000 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 77,000லேருந்து குறைந்தபட்சமாக 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்க வேலையில். அடுத்து 22 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,720 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா டக்குன்னு 70,000 இருந்தது ஒரே நல்ல 69,760 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. 22 கேரட்டோட 8 கிராமோட விலை மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 70,000லேருந்து குறைந்தபட்சமாக 65,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இது கடந்த இரண்டே நாட்களில் 100 கிராமுக்கு 5000 விலை சரிஞ்சு காணப்படுது. ஏன் நம்ம 70,000 ஏற்றம்னா வந்து சரிவு அதிகமாக சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு அளவை தாண்டி தங்கத்தோட விலை ஏற்றத்தில் தான் காணப்படுது. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது இப்படி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமான வரியை வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு பல்வேறு நாடுகள் மேலே வந்து நீக்கியிருக்காரு, அதாவது பாஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதே வேளை சைனா மேலே இருந்ததுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமாக சிப்ஸு, எலக்ட்ரானிக் பொருட்கள் அது மீதான வரியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியோட விலை இதை சார்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்க வேலை. அமெரிக்க டாலரின் மதிப்பும் பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிஞ்சு காணப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்போ சரியறது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. அதாவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இது இந்த வருடத்தில் ஏற்றத்தின் வேகத்தில் இருந்த விலையில 90 ரூபாய் 95 ரூபாய் போகும்னு எதிர்பார்த்த விலையில மீண்டும் சரிஞ்சு காணப்படுது.